Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ வந்து நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். இந்த ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணுறது பெரிய ஒரு கஷ்டமாக இருக்குது எல்லாத்துக்குமேவும். நிறையா ஒரு இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணிட்டு தான் நம்ம வந்து இந்த ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணணும். அந்த மாதிரி தான் இந்த தடவை இந்த டைம் வந்து கொடுத்துருக்குறாங்க. இதை எப்படி நம்ம வந்து ஈஸியாக வந்து நான் உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச முறையில் நான் உங்களுக்கு இன்னும் சுலபமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு அப் ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஓட்டு போட்டவங்களும் இப்போ கரண்ட்டாக ஓட்டு போட்டுறவங்க தான். இது ரெண்டுமே மெயின், இது ரெண்டு மட்டும்தான். என்ன பண்ணால் என்னோடய வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூற்றி மூணு. ஸோ என்னால் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஓட்டு போட்டிருக்க முடியாது. அப்போ நாற்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க கண்டிப்பாக நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஓட்டு போடுறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஸோ இதுக்கு ரெண்டுக்குள்ள வித்தியாசம் தான் இது. இப்போ என்னோடது பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து தொண்ணூற்றி மூணு வருஷம். ஸோ என்னால் ரெண்டாயிரத்தி ரெண்டில் என்னால் ஓட்டு போட்டிருக்க முடியாது. ஆனால் என் வீட்டில் என்னோடய அப்பா அம்மா அவங்க வந்து என்னோடய பாட்டி தாத்தா அவங்க வந்து கண்டிப்பாக ஓட்டு போட்டிருப்பாங்க. ஸோ இப்போ இந்த இடத்துல என்னோடய டீட்டெயில்ஸும் இந்த இடத்துல எங்கள் அப்பாவோட டீட்டெயில்ஸும் எழுதியிருக்கேன். அவ்வளோதான் இதில் வித்தியாசம். இதில் வந்து நான் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஓட்டு போட்டிருக்க முடியாது. ஸோ அதனால் இந்த ஃபார்மை இந்த கட்டத்தை வந்து நான் வந்து ஃபில் பண்ணலை. இதில் நான் வந்து இப்போ கரண்ட்டாக உள்ள என்னோடய டீட்டெயிலும் ரெண்டாயிரத்தி ரெண்டில் எங்கள் அப்பா ஓட்டு போட்ட எங்கள் அப்பாவோட டீட்டெயிலும் நான் இதில் ஃபில் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் நான் இப்போ வந்து இதில் வந்து டேட் ஆஃப் பர்த்து கேட்டிருக்காங்க. என்னோடய டேட் ஆஃப் பர்த்து ப்ளஸ் ஆதாரோட அன் எண்ணு ப்ளஸ் கைபேசி எண் இதெல்லாம் எழுதியிருக்கு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா தந்தையின் பாதுகாவலர் பெயர், ப தந்தையோ இல்லாட்டி பாதுகாவலரின் பெயர் கேட்டிருக்காங்க. என்னோடய அப்பா பேர் எழுதியிருக்கேன். அதே இது அவங்களுடைய அடையாள அட்டை எண் கண்டிப்பாக வச்சுருப்பாங்க, அதை எழுதிக்கோங்க. தாயாரின் பெயர் வந்து எழுதியிருக்கேன், அவங்களுடைய அடையாள அட்டை எண் எழுதியிருக்கோங்க. இந்த இந்த ரெண்டு இதில் என்ன வித்தியாசம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஓட்டு போட்டிருக்கிறவங்களுடைய ஓட்டர் ஐடி பார்த்தீங்க அப்படின்னா அதில் உள்ள நம்பரோட முன்னாடி உள்ள அந்த லெட்டர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா சேஞ்ச் ஆகிருக்கும். அதுதான் வித்தியாசம். இப்போ கரண்ட்டாக வந்து அப்போ வந்து ஓட்டர் ஐடி பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக ஒரு லேசான ஒரு பிளாஸ்டிக் கார்டு மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக நம்ம ஏடிஎம் கார்டு மாதிரி அந்த அந்த சைஸில் தான் இருக்குது. இப்போ அது ரெண்டு உள்ள வித்தியாசம் பார்த்தீங்க அப்படின்னா நம்பர்ஸ் மட்டும்தான் மாறி இருக்கும். அதோட இல்லை அட்ரஸ் மாற்றி மாற்றி புதுசாக கலெக்ட் பண்ணி வச்சுருந்தாலும் சரி இந்த மாதிரி உள்ளது தான் இருக்கும். இப்போ அவங்களுடைய அடையாள அட்டை எண் எழுதிக்கோங்க. என்னோட வீட்டுக்கார் பெயர் எழுதியிருக்கேன் நான், அவருடைய அடையாள அட்டை எண். இவ்வளோ தான். இதுதான் என்னோட டீட்டெயில்ஸு. இதில் நான் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஓட்டு போடலை. ஸோ அதனால் இதை நான் வந்து ஃபில் பண்ண கிடையாது. நெக்ஸ்ட்டு இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ரெண்டில் என்னோடய அப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போட்டிருக்கிறாங்க. எங்கள் அப்பா பேரும் ரவி தான். ஸோ அவங்களுடைய பெயர் எழுதியிருக்கேன். அவங்க என்ன உறவு முறை எனக்கு என்ன வேணும், நீங்கள் அம்மா பேர் எழுதினாலும் சரி, அக்கா பேரோ அண்ணன் பேரோ, அதாவது ஒரு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க இருந்தாங்க அந்த டயத்தில் ஓட்டு போட்டிருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய பேர் எழுதி அவங்க என்ன நம்மளுக்கு வேணும், அக்காவோ அண்ணனோ அத்தையோ சாரி தந்தையோ தாயோ இந்த மாதிரி எழுதிக்கலாம். அவங்களுடைய அடையாள அட்டை எண் அப்போ உள்ள ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஓட்டு போட்டிருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய அடையாள அட்டை எண் என்ன இருந்துச்சோ அதை வந்து இதில் ஃபில் பண்ணிக்கோங்க.
இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உறவினர் பெயர் இருக்குது. இந்த உறவினர் பெயரில் நான் ஏன் மகேஸ்வரின்னு எழுதியிருக்கேன் அப்படின்னா, எங்கள் அப்பாவோட உறவு யார்? எங்கள் அப்பாவோட உறவு பார்த்தீங்கன்னா எங்கள் தாத்தா, எங்கள் பாட்டி. அவங்க அவங்க அந்த டயத்தில் ரெண்டாயிரத்தி ரெண்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஓட்டு போட்டிருப்பாங்க. ஸோ அவங்க இவருக்கு அவங்க வந்து என்ன உறவு முறை இருக்காங்க அவங்களுடைய பேர் எழுதியிருக்கேன். இவங்க வந்து எங்கள் அப்பாவுக்கு என்ன வேணும் அப்படின்னா தாய், அதை எழுதியிருக்கேன். ப்ளஸ் எங்களுடைய மாவட்டம், எங்களுடைய மாநிலம், நம்மளுடைய மாநிலம் எழுதியிருக்கேன். இந்த சட்டமன்ற தொகுதியின் பெயர் வந்து எழுதிக்கோங்க. அதே மாதிரி சட்டமன்ற தொகுதி எண் பெயரும் எண்ணும் இல்லாட்டி பெயர் கேட்டிருக்காங்க, பாகம் எண் கேட்டிருக்காங்க, வரிசை எண் கேட்டிருக்காங்க. இதில் நிறையா பேர் மிஸ்டேக் விட்டுரு விடுவீங்க. ஏன் அப்படின்னா ஃபார்மோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா வரிசை எண் கொடுத்துருக்குறாங்க, அதே மாதிரி பாகம் எண் மற்றும் பெயரோட கொடுத்துருக்குறாங்க. இதை தூக்கி இந்த இடத்துல எழுதிடாதீங்க. ஏன் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் அவங்களுடைய சட்டமன்ற தொகுதி எண்ணும் பேரும் மாறி இருக்கும். அதே மாதிரி பாகம் எண்ணும் மாறி இருக்கும், வரிசை எண்ணும் மாறி இருக்கும். ஸோ அது என்ன லிஸ்ட்டில் இருக்குதோ, இப்போ நம்ம இந்த ஃபார்ம் வந்து கலெக்ட் பண்ண வர்றாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட இந்த டீட்டெயில்ஸ் நீங்கள் கேட்டுட்டு நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கிறலாம். இவ்வளோதாங்க. இதில் இதில் வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு கீழே பார்த்தீங்க அப்படின்னா வாக்காளர் அல்லது வேறு எந்த வயது வந்த குடும்ப உறுப்பினரின் கையொப்பம். இதில் என்னோட சிக்னேச்சர் போட்டுக்கோங்க. இல்லை கையெழுத்து போட தெரியாது அப்படின்றவங்க அவங்களுடைய கைரேகையை வச்சுக்கோங்க. வந் வர்றவங்க நம்ம இந்த ஃபார்ம் வாங்க வர்றவங்க இங்கே போட்டிருப்பாருங்க, வாக்குச்சாவடி நிலைய அலுவலரின் கையொப்பம். அவங்க இந்த சைன் போட்டுட்டு இந்த ஃபார்ம் வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே ரெண்டு ரெண்டு கொடுத்துருப்பாங்க. அதில் ஒன்று நம்ம வச்சுக்கிறோம், ஒன்று அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இந்த ஃபார்மை வந்து இதை வச்சுக்கிட்டாதே இப்போ வ இனி அடுத்து வர்ற எலெக்ஷனில் வந்து ஓட்டுக்கு நம்மளுக்கு வந்து கன்ஃபார்மாக ஓட்டு போட முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த ஃபார்மை யாருமே வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இன்னொரு இதே இதில் என்ன ஃபார்ம்னா ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஓட்டு போட்டிருக்காங்க, இந்த லிஸ்ட்டில் வேற ஒருத்தவங்க ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்குள்ளது இங்கே என்ன ஃபில் பண்ணணுன்றதை சொல்கிறேன். இந்த ஃபார்ம்லாம் பாருங்கள், அவங்களுடைய டீட்டெயில்ஸ் அதே மாதிரி இப்போ உள்ள கரண்ட்டான அவங்களுடைய டீட்டெயில்ஸ் எழுதியிருக்கேன் நான். இந்த இடத்துல இவங்க வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் கண்டிப்பாக ஓட்டு போட்டிருக்கிறாங்க. அப்போ அவங்களுடைய பேரும் அவங்களுடைய அடையாள அட்டை எண் அப்போ உள்ளது என்ன இருக்கும் அதை எழுதிக்கோங்க. அதே இது இவங்களோட இங்கே உறவினர் பெயர் இருக்குது, இங்கே என்ன எழுதலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இவங்களுடைய அம்மா அப்பா இருப்பாங்க. ஸோ அவங்களுடைய அப்பாவும் அம்மா பேரும் எழுதிக்கோங்க. அவங்க இவங்களுக்கு என்ன வேணும், தாய் இல்லைன்னா தந்தைன்றதை எழுதிக்கோங்க. அதே மாதிரி தேனி எங்களுடைய மாவட்டம், எங்களுடைய ம நம்மளுடைய மாநிலம் எழுதிட்டு அதே தான் அப்போ உள்ள சட்டமன்ற தொகுதியின் பெயர் எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது இதில் எல்லாமே வரிசை எண் பாக எண் எல்லாமே ஃபில் பண்ணிவிட்டு அவங்களுடைய இங்கே அவங்களுடைய சைனு போட்டுட்டு இதில் அவங்களுடைய அவங்க வந்து சைன் பண்ணிவிட்டு இந்த ஃபார்மை வாங்கிக்கிடுவாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நான் வந்து எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு வந்து சுலபமாக ஈஸியாக சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னி இந்த ஃபார்மை பார்த்து யாருமே வந்து கன்ஃபியூஸ் ஆக வேணாம். உங்களுக்கு இது ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.